Hello friends, welcome to Jothima family Tamil. என்னங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே ஹாப்பியாகவும் ஹெல்த்தியாகவும் இருப்பீங்கன்ற நம்பிக்கையோடு இன்னைக்கான விளாக்குள்ளே போயிடலாம். நிறைய பெண்களுக்கு வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் வந்து சில பழக்க வழக்கங்களால், சில ஹேபிட்ஸால் அவங்களால வந்து பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் எதுவுமே அச்சீவ் பண்ண முடியாது, ரொம்பவே கஷ்டத்தில் இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்களாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு இந்த வீடியோ. இன்றைக்கான vlog ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான vlog தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பெண்கள் நிறைய பேர் சொல்லுவாங்க, எனக்கு ரொம்ப சோம்பேறித்தனமாக இருக்குதுக்கா, காலையில் என்னால் எந்திரிக்கவே முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்கக்கா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இந்த சோம்பேறித்தனத்தை களையிறதுக்கான 4 டிப்ஸு தாங்க, நச்சுன்னு 4 டிப்ஸோடு வந்திருக்கேன். ரொம்பவே ஈஸியான டிப்ஸ் தான். ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், போக போக பழகிருச்சு அப்படின்னா எல்லாமே ரொம்ப ஈஸியாகிடும். நிறைய பேருக்கு சோம்பேறித்தனத்துக்கான முக்கிய காரணம் ஒன்று, அவங்க எங்கேயாச்சும் வந்து ஒர்க்கில் இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப லாங் ஜேர்னி போயிட்டு வருவாங்க. கிட்டத்தட்ட டெய்லி ஒரு 2 hours 3 hours travel பண்ணுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உடல் சோர்வு அப்படிங்கிறது இருக்கும், சோம்பேறித்தனமும் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம கூட நம்மளோட ஹெல்த், நம்ம உடம்புக்கு தேவையான எனர்ஜி இல்லை அப்படின்னா நம்ம ஆட்டோமேட்டிக்காகவே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அந்த சோம்பல் வந்து கண்டிப்பாக வந்துடும். அப்படி இல்லை அப்படின்னா அவங்க வந்து சரியாக தூங்காமல் இருப்பாங்க. நைட்டில் சரியாக தூக்கம் வராது. நைட்டில் ரொம்ப நேரம் வந்து மொபைல் பார்த்துட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து தூக்கம் வந்து கம்மியாயிரும். அப்போது அந்த சோம்பல் வந்து கண்டிப்பாக இருக்கும். இந்த மாதிரி சில காரணங்களும் இருக்கும் சோம்பலாக இருக்கிறதுக்கு. அப்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள சோம்பேறிங்கன்னு சொல்ல முடியாது. இப்போ வேலையே செய்யாமல் இருந்தால் தான், எந்த வேலையும் செய்யாமல் இருந்தோம் அப்படின்னா வேலை செய்கிறதுக்கு கஷ்டமாக இருக்குன்னா சோம்பேறித்தனம்னு சொல்லலாம். இப்போ வேலைக்கெல்லாம் போயிட்டு வராங்க, இந்த மாதிரி ஏதாச்சும் வந்து பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அதுக்கு அவங்களோட ஹெல்த்லேயே வந்து ப்ராப்ளம் இருக்குது. அதனால் இந்த மாதிரி வந்து சோம்பேறித்தனமாக இருக்குது அப்படின்னா சோம்பேறித்தனம் வர்றதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம கண்டறியணும். அதை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னாவே நம்ம வந்து அந்த சோம்பேறித்தனத்துலேருந்து ஆட்டோமேட்டிக்காக ரொம்ப ஈஸியாக வெளியே வந்துடலாம். சாக்லேட் கேக் தான் வந்து மகா பாப்பா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். அவன் இருந்தது அப்படின்னா சும்மா ஒரு 10 நிமிஷத்துலேருந்து 1/4 மணி நேரம் தான் ஆகுமே இதை மிக்ஸ் பண்ணுறதுக்கு. இது கரெக்டாக நம்ம மிக்ஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ஈஸியாக வந்து வீட்லேயே வந்து சூப்பரான ஒரு கேக் ரெசிபி வந்து ரெடி பண்ணிடலாம். நாங்கள் வந்து கப் கேக் தாங்க ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு 2 முட்டை எடுத்து நல்லா வந்து பார்த்திங்கன்னா பிளெண்ட் பண்ணியாச்சு. பிளெண்ட் பண்ண கையோட வந்து சுகரை நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு ஃபைன் பவுடர் ஆகிட்ட பிறகு அதையும் சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிளெண்டர் வச்சு நல்லா பிளெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அந்த முட்டையிலேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த சுகர் ஃபுல்லாக நல்லா கரைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கிங் சோடா, ஆயில் வந்து சேர்த்துக்கணும். ஆயில் வந்து கோகோனட் ஆயில் சேர்த்தோம் அப்படின்னா ஸ்மெல் வரும். அதனால் நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். அதோட வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டு நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பை வந்து கோதுமை மாவு இல்லைன்னா மைதா மாவு, இது ரெண்டுத்தில் எந்த மாவு வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அதை சேர்த்து நல்லா பிளெண்ட் பண்ணிவிட்டு அதோட கோகோ பவுடர் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து பட்டரோ இல்லைன்னா நெய்யோ ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா கேக்குக்கு தேவையான அந்த மிக்ஸ் வந்து ரெடி ஆயிரும். ஒரு ஆஃப் அன் ஹவர் நம்ம அப்படியே வந்து ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சிடணும். க்ளோஸ் பண்ணி வச்சுட்ட பிறகு அவனை வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம மோல்டில் ஊற்றி நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பரான கப் கேக் ரெடி ஆயிரும்.
ஒரு 20 to 30 minutes bake பண்ணால் போதுங்க, சூப்பரான கப் கேக் ரெடி ஆயிரும். இந்த ரெசிபி கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக வரும். குழந்தைங்களுக்கு ரொம்பவே ஹெல்த்தியானதும் கூட. நாம் இதில் வந்து பார்த்திங்கன்னா கோதுமை மாவு ஆட் பண்ணலாம், இல்லைன்னா மைதா மாவு ஆட் பண்ணலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து ராகி மாவு கூட இதில் ஆட் பண்ணலாம். ராகி மாவு மிக்ஸில் வந்து பண்ணோம் அப்படின்னா கூட ரொம்பவே சூப்பராக ஹெல்த்தியாக இருக்கும். நான் வந்து ஒயிட் சுகர் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் நீங்கள் வந்து ப்ரௌன் சுகர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. எப்போவுமே நம்ம இந்த மாதிரி கேக் ரெசிபி பண்ணுறோம் அப்படின்னா அப்போ நம்ம ஒரு முறை நல்லா வந்து இந்த மாதிரி ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேக் ரெடி பண்ணணும். சப்போஸ் ஜலிக்காமல் நம்ம ரெடி பண்ணோம் அப்படின்னா அந்த சாஃப்ட் அண்ட் ஸ்மூத் வந்து கிடைக்காது நம்மளுக்கு, நல்லா பஃபியாக வராது. அதனால ஒரு முறைக்கு நல்லா வந்து ஜலிச்சுட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணணும். வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் அவன் இருந்தால். அப்படி இல்லைன்னா நீங்கள் குக்கர்லேயும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க கண்டினியூ பண்ணலாம். இன்றைக்கி டே நமக்கு சுறுசுறுப்பாக இருக்கணும் அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ண வேண்டிய விஷயமே காலையில் எந்திரிக்கிறது தாங்க. ஒரு 4 to 5 ஓ கிளாக்கும் எந்திரிக்கலாம். இல்லை அந்த அளவுக்குலாம் அவ்வளோ சீக்கிரம்லாம் அக்கா எங்களால் எந்திரிக்க முடியாது அப்படின்னீங்கன்னா ஒரு 5லேருந்து 6 மணிக்குள்ளே எந்திரிச்சிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லது. 6 மணி கூட ரொம்ப அதிகம் தான். 5 ஓ கிளாக்குள்ளே நம்ம வந்து எந்திரிக்கணும். ஏன்னா காலையில் நம்ம எவ்வளோ சீக்கிரம் எந்திரிக்கிறோமோ அவ்வளோ சீக்கிரம் வேலைகள் எல்லாமே சீக்கிரமாகும். ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு அப்படிங்கிறது நமக்கு வந்துருங்க.
காலையில் சீக்கிரம் எந்திரிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக முந்தின நாள் நைட்டு ஒரு 8 மணிக்கு இல்லைன்னா 9 மணிக்கெல்லாம் நம்ம வந்து தூங்க போயிடணும். தூங்க போகிறதுக்கு முன்னாடி மொபைலை தயவு செஞ்சு ஹால்லேயே வச்சுட்டு போயிடணுங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நான் கூட பெட்ரூம் வரைக்கும் எடுத்துகிட்டு போயிடுவேன். அப்புறம் சும்மா இல்லாமல் தூக்கம் வரல, நம்ம கொஞ்ச நேரம் ஃபோனை பார்க்கலான்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுவோம். அப்படியே வந்து ஒவ்வொரு ஷார்ட்ஸு ரீல்ஸுன்னு சொல்லிட்டு தள்ளி தள்ளி பார்த்து நைட்டு ஒரு 12 மணிக்குள்ளே ஆயிரும். அதுக்கப்புறம் நமக்கு தூக்கமே வராது. அதனால் நம்ம தூங்க போனோம் அப்படின்னா முதல்ல மொபைலை வந்து லிவிங் ரூம்லேயே வச்சுட்டு நம்ம வந்து தூங்க போனோம் அப்படின்னா தூக்கம் கொஞ்ச நேரம் வராத மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம தூங்கிடுவோம். அதனால் காலையில் எந்திரிக்கணும்னா முந்தின நாள் சீக்கிரமாக தூங்கணும். இது இல்லாமல் ரொம்ப நேரம் முழிச்சுன்ட்டு காலையிலையும் சீக்கிரம் எந்திரிச்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதை மட்டும் கொஞ்சம் நல்லா பார்த்துக்கோங்க. நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி மொபைல் பார்க்குற அந்த ஹேபிட் எத்தனை பேருக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு போங்க.
அடுத்த டிப் வந்து நடைப்பயிற்சி.
காலையில்
எந்திரிச்சோடனே எப்படியும் வந்து வாசல் தெளித்து கோலம் போடுவோம் இல்லையா, அந்த டைமில் இருட்டிகிட்டு இருக்கிறப்பவே அந்த ஸ்ட்ரீட்லேயோ இல்லைனா வந்து கொஞ்சம் தூரமோ நம்ம வந்து அப்படியே வந்து ஒரு 15 to 20 minutes வந்து வாக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு நல்ல ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட் கிடைக்கும். அதுக்கப்புறம் உட்காந்து நல்லா மூச்சு பயிற்சி பண்ணுறதுங்க. இந்த மூச்சு பயிற்சி எவ்வளோ நல்லது அப்படிங்கிறது இந்த கொரோனா வந்த பிறகு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அப்போ டாக்டர் சொன்ன ஒரே விஷயம், நீங்கள் ப்ரீத்திங் எக்ஸசைஸ் பண்ணணும், நடக்கணும், இதுதான் முக்கியமானது அப்படின்னாங்க. நீங்கள் எந்த அளவுக்கு மூச்சு பயிற்சி பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் எல்லாமே நல்லாயிருக்கும். லங்ஸும் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹெல்த்தியாக இருக்கும். அதனால தான் வந்து மூச்சு பயிற்சி பண்ண சொல்கிறது. மகா அப்பா வந்து நிலத்துல கொஞ்சம் செடியெல்லாம் வச்சுருக்காரு, மரம்லாம். அந்த மரத்துக்கு நடுவில் இருக்கக்கூடிய அந்த கிளை செடிகள்லாம் வந்து அப்பப்போ ஆள் கூப்பிட்டு அதை எடுத்து க்ளீன் பண்ண முடியல அப்படிங்கிறதுனால சின்னதாக ஒரு வீடர் மிஷின் வந்து வாங்கியிருக்காரு. அதை தான் ஃபிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அன்றைக்கி நைட்டே நம்ம வீட்டில் வந்து சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம கமலம் பூ பூத்துருந்ததுங்க. அதை தான் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதனால் நைட் ஒரு 12 மணி போல் பூஜையெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் குறிக்கோள். திசை தெரியாத பயணமும் குறிக்கோள் இல்லாத வாழ்க்கையும் என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா முன்னேற்றமே இருக்காதுங்க. அது போல் தான் நம்ம லைஃப்பில் நாம் என்ன ஆகணும், அடுத்து நம்ம என்ன பண்ணணும், என்ன சாதிக்கணும். சாதிக்கணுன்னா நான் பெரிய சாதனை இல்லை, நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு வேலைக்கு போகணும், நம்ம இவ்வளோ சம்பாதிக்கணும், நம்ம லைஃப்பில் அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏதோ ஒரு குறிக்கோளை நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணுங்க. அந்த குறிக்கோளை நோக்கியே நம்மளோட தினமும் நம்மளோட அந்த வேலைகள் வந்து இருக்கணும். அதுக்கான ப்ராக்டிஸ் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தினமுமே நம்ம வந்து பார்த்திங்கன்னா அதுக்கான முயற்சிகள் வந்து எடுத்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா லைஃப்பில் கண்டிப்பாக நம்மளால் எல்லாமே அச்சீவ் பண்ண முடியும். அதுக்கப்புறம் முக்கியமான விஷயம் ஷேர் பண்ணணுன்னு இருந்தேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பிஎட் எல்லாம் முடிச்சிட்ருப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி பிஎட் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா கவர்மெண்ட் ஹை ஸ்கூலில், ஹையர் செகண்டரி ஸ்கூலில் இருந்தாலும் பரவாயில்ல, அந்த மாதிரி ஸ்கூல்ஸில் வந்து எஸ்எம்சி மூலயமா வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர்களை வந்து நியமனம் பண்ணுறாங்க. பிஜிக்கு வந்து 18,000, அதே மாதிரி பிடிக்கு வந்து 15,000 வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அரசு பள்ளியில் எஸ்எம்சி வேக்கண்ட் இருக்கான்னு கேட்டுக்கிட்டு பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக போயிட்டு கேட்டு பாருங்கள். உங்களுக்கும் அந்த வேலை கிடைக்கிறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. பெண்கள் வீட்டில் இல்லாமல் வேலைக்கு போகணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த சுறுசுறுப்பு ஆட்டோமேட்டிக்காகவே வந்துடும். வேலைக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காகவே ரொம்ப சீக்கிரமாக எழுந்திரிச்சு வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு குழந்தைங்கள ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு வீடு நீட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை முடிச்சுட்டு ஸ்கூலுக்கு கிளம்பிடுவோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.